ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நேற்று போட்ட வீடியோவில் எல்லோரும் வந்து உடம்பு பார்த்துக்கோங்கக்கான்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்லேயும் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. நான் பார்த்துக்கிறேன், உடம்பு பார்த்துக்கிறேன், ப்ரேயர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? என்ன எனக்கு சின்ன ஒரு டிஸ்டர்ப் ஆகுது, என்னடா மாற்றி மாற்றி குழந்தைங்களுக்கு வீட்டில் அம்மாவுக்கு அப்பாக்குன்னு இப்படி மாற்றி மாற்றி முடியாமல் ஆகுது, நமக்கும் ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாமல் முடியாமல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன கவலை தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கே தெரியும் இல்லை, மாற்றி மாற்றி எல்லாத்துக்கும் முடியாமல் ஆச்சுன்னா ஒரு அப்படியே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆட்டம் ஆகும் இல்லையா? அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தால் நல்லா இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான். ப்ரேயர் பண்ணிக்கோங்க, எங்கள் எல்லாத்துக்காக வேண்டி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நானும் உங்களுக்காக வேண்டி ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ரொம்ப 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 thanks. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி புதன்கிழமை பிரதோஷம் இருக்குது. நார்மலாக பிரதோஷம் வந்து சனிக்கிழமை வந்தால் ஒரு சிறப்பு இருக்குது, செவ்வாய்க்கிழமை வந்தால் ஒரு சிறப்பு இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. புதன்கிழமை வர்றது என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, புதன்கிழமை வர்றது இன்னும் சிறப்பாமாங்க. என்னென்னா, உங்களுக்கு சனி பிரதோஷமெல்லாம் வந்தால் என்ன பவர் இருக்கோ அந்த பவர் வந்துட்டு புதன்கிழமையில வர்றதும் கூட அதே பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சனி பிரதோஷத்துக்கு நிகரான ஒரு நாள்னா புதன்கிழமை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த புதன்கிழமையில நம்ம பிரதோஷத்தன்னைக்கு என்ன செய்யலாம், வீட்டிலேருந்து என்ன செய்யலாம், கோவிலில் என்ன செய்யலாங்கிற ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட், ரொம்ப பவர்ஃபுல். இந்த முறை நம்ம செய்யும் போது அந்த sivan வந்துட்டு மனசு குளிர்ந்து நமக்கு வந்து இறங்கி வந்து நம்ம கேட்குற விஷயத்த செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. பஞ்சமி எப்போ வருதுன்னா உங்களுக்கு பதிமூணாம் தேதி வருது. பன்னெண்டாம் தேதி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் இருக்குது. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறலாம் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஏன்னா இந்த நவமூலிகை யாகத்துக்குன்னு வெயிட் பண்ணி எப்போ அது போடுவாங்கன்னு அந்த அப்டேட் பார்த்து பேர் கொடுக்குறவங்க நிறைய ஃபேமிலிஸ் இருக்காங்க. புதுசாக வரவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, எப்படி பெயர்கள் கொடுக்கணும், இது என்ன ப்ரொசீஜர், நவமூலிகை யாகம்னா என்ன, இதெல்லாம் தெரியாதுன்னா உங்களுக்கு இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிற நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் இதில் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பேர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பேர் போட்டு அனுப்புங்க. உங்கள் கோத்திரம் தெரிஞ்சதுன்னா கோத்திரம் போட்டு அனுப்பணும், சரிங்களா? இதுதான் இதுக்கு ப்ரொசீஜர். நம்மளோட சகோதரி ஒருத்தவங்க கூட அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இந்த புதன்கிழமை பிரதோஷத்தில் பண்ண வேண்டிய அந்த எளிமையான ஒரு சிம்பிளான பவர்ஃபுல் மெத்தடை பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா வாராகி அம்மா அருளால் இப்போ எவ்வளவோ பரவாயில்லைங்க, நல்லா இருக்கிறேன். மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இப்போவும் நவமூலிகை யாகத்திற்கு பணம் அனுப்புகிறேங்க சிஸ்டர். சீக்கிரமே குணமாக வேண்டும்னு கேட்டுக்கிறேன். பூர்ணிமான்னு பேர். அவளுக்கு டியூஷன் சென்டர் வைக்கணும்னு ஆசைப்படுறா. அது நல்லபடியாக நடக்கணும். இல்லை டியூஷன் சென்டருக்கு டியூஷன் குழந்தைங்க வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். என்னுடைய உடல் ந நலமானதுக்கு வாராகி அம்மனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நீங்களும் இவ்வளோ தூரம் செய்யறதுக்கு பேசுறதுக்கு உங்கள் வீடியோ எல்லாம் பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷம்.
நன்றிம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இந்த அம்மா வந்து ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. இப்போ உடம்பு வந்து எத்தனையோ பரவாயில்ல, சரியாக இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி அவங்க கேட்ட ரெக்வெஸ்ட், அவங்க பொண்ணுக்கு வந்து அவங்க டியூஷன் சென்டர் வைக்கணும். ஏன்னா அவங்க வந்து அவங்க பொண்ணு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கணவரை இழந்தவங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரீசெண்ட் டேஸில் இறந்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு லைஃப்க்கு ஒரு இன்கம் வேணுமேங்கிறக்காண்டி ஒரு டியூஷன் சென்டராச்சும் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த விஷயத்தையும் வராகி அன்னை நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும்னு வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் அந்த பொண்ணுக்காக வேண்டி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அந்த அம்மாவும் பரிபூர்ணமாக சரியாகணும்னு வேண்டிக்கோங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி வந்து புதன்கிழமை பிரதோஷம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. இது என்ன பண்ணலாம்னா, சந்தனம் இருக்குது இல்லைங்களா, நார்மலாக நம்ம வீட்டில் மஞ்சள் குங்குமம் சந்தனம் நம்ம வீட்டு பூஜையில் வச்சுருப்போம். அந்த சந்தனம் வச்சுருந்தீங்கன்னா அந்த சந்தனம் ஒன்று போதும் நமக்கு இந்த வழிபாட்டுக்கு, சரிங்களா? இது எப்படி இந்த வழிபாட்டுக்கு நம்ம எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சிவலிங்கம் வச்சுருப்பீங்கள்ல, லிங்கம் வச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த லிங்கத்துக்கு இந்த சந்தனத்தால் சந்தன காப்பு நம்ம பண்ணணும். கோவிலில் எப்படி அலங்காரம் பண்ணுவாங்க சந்தன காப்பு சிவனுக்கு, சந்தனத்தை வந்து சிவன் மேலே அப்ளை பண்ணி அதை ஒரு அலங்காரமாக வந்து பண்ணுவாங்க. சேம் நீங்கள் லிங்கத்துக்கு இந்த சந்தன காப்பை நீங்கள் பண்ணணும். சந்தனத்தை அவர் மேலே பூசி அவரை குளிர் வைக்கணும். abishegam மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். abishegam பண்ணுறோன்னா அபிஷேகமாக நீங்கள் சந்தன abishegam பண்ணலாம். சந்தன காப்பு போடுறீங்கன்னா சந்தன காப்பாக அவருக்கு வந்து போடலாம். இந்த மாதிரி விதங்களில் இன்றைக்கி நம்ம செய்யும் போது, புதன்கிழமை பிரதோஷத்தில் நம்ம செய்யும் போது, பிரதோஷ நேரம் உங்களுக்கு தெரியும், four thirty to six thirty அந்த டைமில் நம்ம செய்யும் போது நம்ம எந்த விஷயத்தை நினச்சி மனசார அந்த சிவபெருமான் கிட்ட கேட்டாலும் அது அப்படியே நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இது வந்து ஒரு வகை. வீட்டில் சிவலிங்கம் வச்சுருக்கவங்க இப்படி பண்ணலாம், சரிங்களா? சிவனோட ஃபோட்டோ வச்சுருப்பாங்க சில பேர், அவரோட விக்கிரகம் இல்லாதவங்க ஃபோட்டோ ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அந்த ஃபோட்டோவுக்கு சந்தனத்தால் அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனைங்கிறது சந்தனத்தால் அர்ச்சனைங்கிறது ஓம் நமசிவாய அப்படிங்கிற நாமத்தை ஒரு நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லி கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இதுவும் ஒரு வகை இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, பொதுவாக வந்து சொல்லுவாங்க, பிரதோஷத்தன்னைக்கு சிவன் கோவிலுக்கு பால் வாங்கி கொடுத்தா அந்த குடும்பமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. பால் வாங்கி கொடுக்கறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம்னு சொல்லுவாங்க. இதை செஞ்சிட்ருக்கவங்க பல பேர்த்துக்கும் தெரியும். அது கூடவே சேர்த்து பால் மட்டும் செய்யறது மட்டும் இல்லாமல் இந்த சந்தனத்தை கூட நீங்கள் வாங்கி பிரதோஷத்தன்னைக்கு கொடுக்கலாங்க. அந்த பிரதோஷத்தை சந்தனத்தை வாங்கி கொடுத்துட்டு அந்த abishegam நடக்கும்போது நம்ம கண்ணால் பார்க்குறதும் கூட நல்லதான். சந்தன அபிஷேகத்தை கண்ணால் பார்க்கும்போது சகல விதமான சங்கடங்களை வந்து சரி பண்ணுமா, அப்படி ஒரு விசேஷம் இருக்குது. அதனால் நீங்கள் சிவன் கோவிலுக்கு இன்றைக்கி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா சந்தனத்தை வாங்கி கொடுங்க. அவர் உடம்பும் மனமும் வந்து குளிர்ந்து போகுமா. சந்தன காப்பு போடுறதுக்கு பயன்படுத்துவாங்க. அபிஷேகத்துக்கு பயன்படுத்தும் போது மனசு உடம்பும் குளிர்ந்து போகுமா இந்த சந்தனத்தை பயன்படுத்தும் போது. அதனால பல சகல விதமான நன்மைகள் நமக்கு கொடுப்பார் சிவபெருமான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமெல்லாம் இருக்குது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச இந்த முறையெல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது ஒரு கோரிக்கை இன்றைக்கி வைக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா இதை செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து தெரியும். அதே போல் இது சாதாரண சந்தனம் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த சந்தனத்தை வந்து நிறைய பேர் கோவில்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க.
ஏன் வாங்கி கொடுக்குறாங்கன்னா, இந்த தொழில் செய்கிறாங்க பார்த்தீங்களா, பயங்கரமான பெரிய பெரிய தொழில் செய்கிறவங்க, சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்க, இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு பிரச்சனையாக இருக்கும். அந்த தொழில் செஞ்சு சரியான ஊதியம் கிடைக்காது, இல்லைன்னா வருமானம் செஞ்சு அதுக்கான பலன் கூட இல்லைன்னு சொல்லிட்டு சங்கடப்படுறவங்க இந்த சந்தனத்தை வாங்கி சிவபெருமானுக்கு கொடுக்கும் போது அந்த தொழிலில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே சரியாகுமா. அதே போல் சங்கடங்கள் நிறைய பார்த்துட்டே இருப்பாங்க. அதாவது சொல்லணும்னா டெய்லியும் எந்திரிச்சோன்னு ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. டெய்லியும் டெய்லியும் எங்கேருந்து தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ப்ராப்ளம் வருதோ தெரியல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட அந்த சங்கடங்கள் இல்லாமல் வீட்டில் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் கூட சந்தனத்தை வாங்கி சிவபெருமானுக்கு கொடுக்கறது மூலமாக அந்த சங்கடங்கள் எல்லாம் சரியாகும் அப்படிங்கிற மாதிரியும் சில விசேஷம் இருக்குது. அதனால் இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கனால நீங்கள் சந்தனத்தை வாங்கி தாராளமாக கோவிலுக்கு கொடுக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் அதெல்லாம் நீங்கள் செஞ்சதில்லை அப்படின்னா ஜஸ்ட் ஒரு வாட்டி கோவிலுக்கு வாங்கி கொடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே உங்கள் மனசில் ஒரு நிம்மதி, அதாவது சந்தனம் வச்சா நமக்கு அப்படியே குளிர்ச்சியை தரும்னு சொல்லுவாங்க, ஜில்லுன்னு இருக்கும், மனசு நிம்மதியாக இருக்கும், நிறைஞ்சு போயிடும்னு சொல்லுவாங்க. அதே உணர்வு உங்கள் மனசுக்கு கிடைக்கும். ஒரு நிம்மதிங்கிறது அப்படியே ஒரு நிம்மதி, ஒரு குளிர்ச்சியை வந்து உங்கள் மனசுக்கு கொடுத்துருவார் சிவபெருமான். அதனால் இதெல்லாம் நீங்கள் செய்யலைன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி வீட்டிலேருந்து லிங்கம் இருந்துச்சுன்னா சந்தன காப்பு போடுங்க. திருப்பி அந்த சந்தனத்தை எடுத்து நீங்கள் நெத்திக்கு வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி முறைகளெல்லாம் செய்யலாம். நீங்கள் அந்த சந்தன காப்பு போட்ட சந்தனத்தை எடுத்து தனியாக ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டு கூட தொழில் செய்கிறவங்க, ஸ்கூலுக்கு போகிற பசங்க, உங்கள் வீட்டில் முடியாதவங்க இப்படியெல்லாம் இருக்காங்கன்னா டெய்லியும் எங்கேயாவது வெளியே போகும்போது கொஞ்சம் வச்சுட்டு போக சொல்லுங்கள். உடல்நலம் முடியாதவங்களுக்கு தண்ணியில் போட்டு குளிக்கிறதுக்கு கூட நீங்கள் அதை பயன்படுத்தலாம். ஸோ டெய்லியும் அந்த சந்தனத்தை நம்ம இந்த மாதிரி முறையிலெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நாளைக்கு வேறொரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you so much.